கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளிலே சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் 33 அதனுடைய 9வது வசனம், அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். ஆமேன். சர்வ வல்லமை உள்ள தேவன், அதிகாரத்தை படைத்த தேவன், அவர் சொல்ல ஆகும், கட்டளையிட நிற்கும். நாம் அநேக காரியங்களை முடிக்கும்படியாக, அநேக விஷயங்களை செய்து நிறைவேற்றும்படியாக, அநேக துன்பங்களுக்கு ஒரு முடிவை கொண்டு வர வேண்டும், கடன் பிரச்சனைக்கு ஒரு எண்டை கொண்டு வர வேண்டும், வியாதியை முற்றிலுமாக சுகமாக்க வேண்டும், பிராப்ளங்களை தீர்த்து கட்ட வேண்டும் என்று அநேக முயற்சிகளை எடுப்பது உண்டு. ஆனால் அதே நேரத்தில் அது வெற்றி அடைவது இல்லை. அதற்கு ஒரு முடிவை கொண்டு வர, கடன் பிரச்சனைக்கு, வியாதிக்கு, பிரிவினைக்கு, சண்டைகளுக்கு, குழப்பத்திற்கு, நிலை இல்லாத ஒரு வாழ்க்கைக்கு ஒரு முடிவு, சமாதானம். பிரிவினை இருந்தால் ஒற்றுமை, கடன் இருந்தால் கடன் இல்லாத வாழ்க்கை, சமாதானம் இல்லாதிருந்தால் நிம்மதி, சமாதானம் நிறைந்த ஒரு வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையில வரணும்னா ஆண்டவருடைய கட்டளை உண்டாக வேண்டும். ஆமென். அவருடைய கட்டளை பிறந்தால் எல்லாவற்றுக்கும் ஒரு மாற்றம் உண்டாகும். அவர் சொல்ல அப்படியே ஆகும், அவர் சொல்ல அது அப்படியே நடக்கும். அவருடைய வார்த்தைக்கு மறு வார்த்தை இல்லை. அவருடைய வல்லமை உள்ள வார்த்தை சகலத்தையும் செய்து முடிக்க கிருபை உள்ளதாய் காணப்படுகிறது. ஆமீன். உங்களுடைய வாழ்க்கையிலையும் ஒரு மாற்றத்தை காண வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர்களா? தேவனுடைய வாயிலிருந்து ஒரு வருகிற வார்த்தை ஒன்று போதும். இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கைக்கு நேராக, நம்முடைய வீட்டுக்கு நேராக, நம்முடைய வாழ்க்கை பயணத்துக்கு நேராக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய ஒரு வார்த்தை உண்டானால், அவருடைய ஒரு சொல் உண்டானால் நம்முடைய வாழ்க்கை மாறும். ஆமேன். மாராவின் கண்ணீர், மாராவின் கவலை எல்லாம் மாறி போகும். எல்லா விதமான சூழ்நிலைகளும் மாறி போகும். அவருடைய சொல்லினாலே மகத்துவம் உண்டாகும். அவருடைய சொல்லினாலே அறியப்படாத அற்புதங்கள் நடக்கும். அவருடைய சொல்லினாலே அநேக அதிசயங்களை காண முடியும். அவர் கட்டளையிட நிற்கும். ஆமேன். யோர்தான் நதி நின்றது, செங்கடல் ரெண்டாய் பிரிந்தது, எல்லாம் அவருடைய கட்டளை. இந்த நாளிலே தேவனுடைய பிள்ளைகளாய் காணப்படுகிற நீங்கள் உங்களுடைய சுய பலத்தினாலே, நம்முடைய சுய பலத்தினாலே செய்ய முடியும், கட்டளையிலே நிற்க முடியும், என்னால் முடியும் என்று நாம் நினைக்காமல் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய வார்த்தை, அவருடைய பலன், அவருடைய வல்லமை இருந்தால் முடியும் என்ற விசுவாசத்தோடு நாம் இருப்போம் என்றால் அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். ஆமேன். தேவனுடைய உதவி நமக்கு இருந்தால் அவர் எல்லா இடத்திலையும் நமக்கு பாதுகாப்பாக இருந்து நம்மை வழிநடத்தி நம்மை ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராய் காணப்படுகிறார். ஆமேன். அவருடைய வார்த்தையிலே நம்பி இருப்போம், அவருடைய வார்த்தையிலே விசுவாசித்திருப்போம். அவருடைய வார்த்தையை நாம் பெற்றுக்கொள்வோம். அதிலே ஜீவனை பெற்றுக்கொள்வோம். அதிலேயே தரித்திருப்போம். அந்த வார்த்தை நம்மை நடத்தும், அந்த வார்த்தை நம்மை காப்பாற்றும். அவருடைய சொல் ஆகும். உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை என்று நம்ம பாடலெல்லாம் படிப்போம். ஆனால் அது விசுவாசிப்போமா என்று பார்க்கும்போது சற்று சந்தேகம்தான். நாம் விசுவாசத்தோடு பாடும்போது, விசுவாசத்தோடு வேதம் வாசிக்கும் போது, விசுவாசத்தோடு அவருடைய வார்த்தையை நம்பும் போது அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். இந்த வியாதிக்கு ஒரு நிற்பாட்டு உண்டாகிறது. இந்த கடன் பிரச்சனை என் வாழ்க்கையை விட்டு நின்று போகிறது. இந்த போராட்டம் என்னுடைய வாழ்க்கையை விட்டு நின்று போகிறது, என்னுடைய வாழ்க்கையை விட்டு அகன்று போகிறது என்ற விசுவாசத்தோடு அவர் சொல்ல ஆகும் என்று நாம் நம்பும் போது நிச்சயம் ஒரு மாற்றத்தை காண்போம். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். தேவன் நமக்கு துணை நின்று எல்லாவற்றையும் மாற்றியமைக்க வல்லமை உள்ள தேவனாய் காணப்படுகிறார். சந்தோஷத்தோடு சமாதானத்தோடு காணப்படுவோம். தேவன் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென்.